வணக்கம், நான் உங்கள் மனோ. உயர்வு உயர்வு கண்டனமா? இன்னைக்கு காலையில இருந்து எல்லா மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு முன்னாடியும் இந்த சத்தம் தான் கேக்குது. அது மட்டுமா, தெரு தெருவுக்கு யூனியன் ஆபீஸு, அங்கங்க பஸ் ஸ்டாண்டு எல்லாம் ஆர்ப்பாட்டம். என்ன உயர்வு, என்ன கண்டனம்? மின் கட்டண உயர்வு, அதுக்கு அரசை எதிர்த்து எதிர்கட்சிகள், ஆளுங்கட்சியில் இருக்கிற கூட்டணி எல்லாம் கண்டனம் தெரிவிக்கிறாங்க. எதிர்கட்சியா இருக்கிறவங்க போன ஆட்சியில் இருக்கும்போது மின் கட்டண உயர்வு பண்ணும்போது இப்ப இருக்கிற ஆளுங்கட்சி என்ன பண்ணுச்சு? போர்டு வச்சுக்கிட்டு குடும்பத்தோட பத்து மீட்டர் இடைவெளியில் நின்றுச்சு. அப்ப அதே தானே இப்ப எதிர்கட்சி இப்ப ஆளுங்கட்சியா இருக்கும்போது, அந்த ஆளுங்கட்சி இப்ப எதிர்கட்சியா இருக்கும்போது அவங்களும் ஒரு ஒரு மணி நேரம் தெருவில் கோஷம் போட்டு மக்கள் மத்தியில நாங்க மின் கட்டண உயர்வுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கின்றோம் அப்படின்னு ஒரு ஒரு மணி நேரம் மைக்கை பிடிச்சி ஒரு ஐம்பது பேர்த்த நிக்க வச்சு ஒரு கோஷம் போட்டுட்டு பேப்பரை படிச்சுட்டு பேப்பர் ரிப்போர்ட்டர்ஸ் கையில கொடுத்துட்டு போயிடுவாங்க. அவ்வளவுதான். மின் கட்டண உயர்வுக்கு எதிர்ப்பு எதிர்கட்சிகள். இவங்களோட கண்டன குரல் எல்லாம் கேட்டு ஐயோ எதிர்கட்சியெல்லாம் போராட்டம் பண்ணுது, ஆர்ப்பாட்டம் பண்ணுதுன்னு ஒரு ஒரு ஒத்த பைசா கரண்ட் பில்லை குறைக்கிறாங்களா? கிடையாது. இது வரைக்கும் வரலாறுல அப்படி ஒரு மின் கட்டண குறைப்பு இருந்ததில்லை. அப்புறம் எதுக்கு இவங்கெல்லாம் அதை செய்யறாங்கன்னா அவங்களோட தொழில். ஓகே, இப்ப மேட்டருக்கு வருவோம். இப்ப இந்த மின் கட்டண உயர்வு இதனால பாதிக்கப்படுறது யார்? உயர்மட்ட தொழிற்சாலை நடத்துறவங்க இருந்து அடிமட்டத்துல களை வெட்ட போறவங்க வரைக்கும் பாதிக்கப்படுறோம். இதுக்கு என்ன தீர்வு? தீர்வுன்றது ஒண்ணும் கிடையாது. இலவசத்தை நிறுத்தணும், அதுதான் தீர்வு. இலவசமா இவங்க டிவி, வண்ண தொலைக்காட்சி பெட்டி, அதுல ஆரம்பிச்சது இலவசம். அதை கொடுத்து பின்னாடியே கேபிள் கனெக்ஷனை கொடுத்து ரெண்டரை மணி நேரத்துக்கு ஒருக்க ஒரு படத்தை போட்டு அதுல அவங்க கள்ள கட்டுறதுக்காக இவங்க இலவச டிவி பெட்டி கொடுத்தாங்க. அடுத்த ஆட்சி வந்து என்ன பண்ணுச்சு? நீ டிவி கொடுக்குற, நான் அந்த டிவி பார்க்கறதுக்கு வேத்து ஒழுகு ஒழுகுட்டு உட்காந்துட்டு இருக்கான். வீட்டுக்குள்ள உட்காந்துட்டு இருக்கும்போது டிவி பார்க்கும்போது ஒரு அசர்வ அசர்வகாரமான சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி கையில மாவாட்டிட்டு சமையல் பண்ணிட்டு போய் உட்காரல உட்காந்து டிவி பார்க்குற அளவுக்கு டைம் இல்லை. அதை நான் ஈஸியாகிறேன்னு சொல்லி அடுத்த அரசு வந்து என்ன பண்ணுச்சு? நீட்டாக காற்றுல உட்கார்ற மாதிரி ஃபேனை கொடுத்துச்சு. சமையல் பண்றவங்க அடுத்தது சீரியல் பார்க்கணும்ல, அதுக்காக மிக்சி கிரைண்டர்லாம் இலவசமாக கொடுத்துச்சு. இது எதுக்காக கொடுக்குறாங்க? அது அவங்களோட தொழில், அவங்களோட தொழிலில் ஒரு பார்ட். இது எல்லாம் கொடுத்த இவங்க மின்சாரத்தை கொடுத்தாங்களா? கொடுத்தாங்க. ஆனா அதுக்கும் பின்னாடி இருந்து கட்டணத்தை உயர்த்திக்கிட்டு ஆப்படிச்சுக்கிட்டே போறாங்க. அப்ப அப்படி இருக்கும்போது நம்ம மக்களோட வாழ்க்கை தரம் எப்படி உயரும்? தொழிற்சாலைகள்ல தொழில் எப்படி டெவலப் ஆகும்? இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி.
இந்த இலவசங்கள் பூரா இந்த மாதிரி ஒரு ஒரு ஆடம்பர இலவசங்கள் கொடுக்கறதுக்கு பதிலாக ஒரு சின்ன எங்களுக்கு தோன்ற ஒரு சின்ன ஐடியா, சாமானிய மக்களுக்கு, அடித்தட்டு மக்களுக்கு சோலார் இலவசமா கொடுங்க. மின்கண் மின் கட்டணத்தால பாதி பாதிக்கப்பட மாட்டாங்கல்ல. இதையெல்லாம் எதிர்கட்சி வலியுறுத்துங்க. இன்னைக்கு இன்னைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்துல அதை மெயின் கண்டென்ட் வைங்க. சோலார் எல்லாத்துக்கும் இலவசமா கொடுக்க சொல்லுங்க. மின் கட்டண உயர்வு குறையும், மின்சார உற்பத்தி அதிகமாகும், தேவைகள் குறையும். தேவைகள் குறையும் போது கட்டணங்கள் குறைய வாய்ப்பு இருக்கிறது. இவன் ஒரு பொருளாதார சிக்கல்ல இருந்து வெளியே வருவான் அடிமட்டத்தில் இருக்கிறவன். இதே தொழிற்சாலைகளுக்கு ஒரு மானிய விலையில கொடுங்க, அவங்களும் அந்த மின் கட்டண சேமிப்பு மூலியமா அவங்களும் கட்டுற பணம் குறைவாகவும் தொழில் நல்லா இருக்கும், வேலை வாய்ப்பு அதிகம் பெருகும். இதையெல்லாம் விட்டுட்டு இந்த பக்கம் டிவி ஒரு பக்கம், ஃபேன் ஒரு பக்கம், மிக்சி ஒரு பக்கம், இது இல்லாம இன்னொன்னு ஒரு ஆயிரம் ரூபாய் பொண்டாட்டி கையில கொடுத்து டாஸ்மாக் வழியா புருஷன்கிட்ட பிடிங்கிட்டு வந்துடுறது. இதை மட்டும்தான் அரசு கவனம் செலுத்துது, வேற எந்த கவனமும் அரசுக்கு கிடையாது. இது எங்களோட தாழ்மையான வேண்டுகோள். இப்போ நம்ம முதலமைச்சர் அவர்கள் வந்து ஒரு அறிவிப்பு போடுறாரு. என்ன அறிவிப்புனா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருநூறு சீட்டுக்கு மேல பிடிக்கணும் திமுக அப்படின்ற ஒரு அறிக்கை விடுறாரு. நாங்க ஐயாட்ட கேட்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க இருநூறு சீட்டு பிடிங்க, நாங்க வேணான்னு சொல்லல. ஆனா இப்ப நாங்க ஒரு சொல்றத ஒரு உங்க காதுல என்னைக்காவது ஒரு நாள் உங்க கட்சிக்காரங்க மூலியமா இந்த மாதிரி சோலார் இலவசமா கொடுக்க சொல்லி ஒருத்தன் கத்திக்கிட்டு இருக்கிறான்ப்பா அப்படின்னு உங்க காதுல கேட்டுச்சுன்னா, செய்யணுன்ற ஒரு எண்ணம் இருந்ததுன்னா செஞ்சிருங்க. தேர்தல் அறிக்கையில மட்டும் தயவு செஞ்சு சொல்லிடாதீங்க. நீங்க ஒரு ஐநூறு தேர்தல் அறிக்கை கொடுக்குறீங்க, அது என்ன கொடுக்குறீங்கன்னு யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. ஒரு பத்து பேர் நின்று புக்கா வெளியிடுறீங்க, கலைஞர் படத்தை முன்னாடி போட்டு உங்க படத்தை நிக்கிற மாதிரி போட்டு, அடுத்து உங்களோட வாரிசுகள் படத்தை டாட்டா காட்டுற மாதிரி போட்டு ஒரு தேர்தல் அறிக்கை கொடுக்குறீங்க. அந்த தேர்தல் அறிக்கையில என்னென்ன இருக்குதுன்னு நம்ம எங்களுக்கும் தெரியாது, அடித்தட்டு மக்களும் ஒருத்தனுக்கு கூட தெரியாது. அதுல வந்து எதிர்கட்சி ஒரு போராட்டம் பண்ணுவாங்க நீங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம். முதல்வர் அவர்கள் அந்த இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டாவது வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை அப்படின்னு சொல்லும் போதுதான் நீங்க இருநூத்தி ஐம்பது வாக்குறுதியை கொடுத்துருக்கீங்கன்னு எங்களுக்கு தெரியும். இதை இதையெல்லாம் என்னன்னு சொல்றது. அதனால தயவு செஞ்சு இந்த சோலார் இலவசமா கொடுக்கறது தேர்தல் வாக்குறுதிகள் மட்டும் சேர்த்திடாங்க, இப்பவே கொடுக்க ஆரம்பிச்சிருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்குள்ள இந்த சோலார் அடித்தட்டு மக்களுக்கு இலவசமா கொடுத்துட்டீங்கன்னா நீங்க வந்து கூவிக்கு ஓட்டு கேட்க தேவையில்லை, தானே ஓட்டு விழுந்துரு, நீங்க இரநூறு சீட் ஈஸியா புடிச்சிட்டு போயிடலாம். ஏன்னா அடித்தட்டு மக்கள் இலவசங்களுக்கு ஏங்குறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. நீங்க இலவசங்கள் கொடுத்தா இலவசங்கள் ஒண்ணு இலவசம். அடுத்தது இப்ப ஒரு பக்கம் திமுக காரங்க போனாங்கன்னா ஏடிஎம்கே காரங்க வந்தாங்கன்னா, ஏ மாப்பிள அவங்க கொடுத்துட்டு போயிட்டாங்க நீ வரல அப்படின்ற கேட்கிற சூழ்நிலை ஆகிப்போச்சு. மக்கள் அதுக்கு அடிமை ஆயிட்டாங்க. இந்த அடிமைத்தனத்தை உருவாக்குனது நீங்க தான். இது இதை நீங்களே மாத்துங்க. ஒரு நேர்மையான அரசியல், ஒரு கண்ணியமான அரசியல் உருவாக்குங்க. மக்களோட அத்தியாவசிய தேவைகள், மக்களோட சுமைகள் சுமைகளை குறைக்கக்கூடிய ஒரு இலவசங்களை கொண்டு வாங்க. அவங்ககிட்ட சுமையை கொண்டே அவங்க தலையில இறக்குற மாதிரி இந்த மாதிரி இலவசங்கள், அதாவது ஆடம்பரமான இலவசங்களை விட்டுட்டு அவங்களோட சுமைகளை குறைக்கிற இலவசங்களா கொடுக்கணும்னு தாழ்மையான வேண்டுகோள். இதை முதல்வர் ஐயா கவனத்தில் கொண்டு சோலாரை அடித்தட்டு மக்கள் அனைவருக்கும் இலவசமாக கொடுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்குள்ளேயே கொடுங்க, ஆட்டோமேட்டிக்கா நீங்க ஜெயிச்சிருவீங்க அப்படின்றத எங்களோட சின்ன கருத்தா பதிவு பண்ணி உங்களுக்கு வேண்டுகோளாகவும் வைக்கிறோம்.
இது உடனடியாக உங்கள் உங்களோட காதுக்கு வரணும், மக்களுக்கு நல்லது நடக்கணும், மின் மின் உற்பத்திகள் அதிகமாகணும், மக்களோட சுமைகள் குறையணுன்றதை எங்களோட ஆசை. நிறைவேற்றுவீங்கன்னு நம்புகிறோம். நன்றி, வணக்கம்.